இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
2 step வண்டியில போனவர் மறுபடியும் நிப்பாட்டி என்னை வண்டியில ஏறுன்னு சொன்னாருங்க. தண்ணி போட்டிருக்கிறத பார்த்துட்டு நான் தண்ணி போட்டிருக்கிறாருன்னு நான் விலகறக்குள்ள என்னை கட்டி புடிச்சிட்டாருங்க.
அந்த ஆளு இங்கதான் இருக்காரு. போலீசுக்கு வந்த ரகசிய தகவல். மங்களூருக்கு விரைந்த காக்கிகள். திண்டுக்கல்லில் தகாத வேலை பின்னணி. அதிரடியாக கைதான பாஜக பிரமுகர்.
எனக்கு வந்த நிலைமை மற்ற எல்லாத்துக்கும் எத்தனை பேர்த்து பாதிப்பு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு உண்மையா ஆதங்க அடங்கவும் மாட்டேங்குது. எனக்கு அந்த ஆளு கையில கிடைச்சாலும் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியல.
திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பழனி அருகே சாமிநாதபுரத்தில் இருக்கும் அரசு நடுநிலைப் பள்ளியில் காலை உணவு திட்ட ஒருங்கிணைப்பாளராக பெண் ஒருவர் பணிபுரிந்து வருகிறார். இவர் பணியில் இருந்தபோது புஷ்பத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வராணியின் கணவரும் திண்டுக்கல் பாஜக மேற்கு மாவட்ட முன்னாள் செயலாளரான மகுடீஸ்வரன் காலை உணவு திட்ட பணிகளை ஆய்வு செய்வதாக கூறி அங்கு வந்துள்ளார். அச்சமயத்தில் மகுடீஸ்வரன் மதுபோதையில் இருந்ததாக தெரிகிறது. அப்போது அந்த பெண் ஒருங்கிணைப்பாளரிடம் எத்தனை குழந்தைகளுக்கு சமைக்கிறாய் என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த பெண் 35 பேருக்கு என்று சொல்லியிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து நான் சமையல் அறையை பார்க்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதற்கு அந்த பெண்ணும் சம்மதம் தெரிவித்து சமையல் அறைக்கு அழைத்துச் சென்றிருக்கிறார். அப்போது திடீரென சமையல் ரூமின் கதவை அடைத்தபோது அந்த பெண் ஒருங்கிணைப்பாளர் நான் ரூமை திறந்துதான் வைப்பேன் என்று கூறியிருக்கிறார். மதுபோதையில் இருந்த மகுடீஸ்வரன் அந்த பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக தெரிகிறது. இது குறித்து அறிந்த அக்கம் பக்கத்தினர் சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அதை கண்டு பாஜக மாவட்ட செயலாளர் மகுடீஸ்வரன் அங்கிருந்து தப்பியோடி தலைமறைவாகிவிட்டார். இது சம்பந்தமாக காலை உணவு திட்ட பெண் ஒருங்கிணைப்பாளர் சாமிநாதபுரம் போலீசில் புகார் அளித்தார். அந்த புகாரின் பேரில் போலீசார் பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட சில பிரிவுகளின் கீழ் மகுடீஸ்வரன் மீது வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். இந்த விஷயம் காட்டுத்தீ போல் பாஜக மாநில பொறுப்பாளர்களுக்கும் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் தெரியவே மகுடீஸ்வரன் கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டிருப்பதாகவும் கட்சியினர் யாரும் அவருடன் தொடர்பு கொள்ள வேண்டாம் என்றும் மாவட்ட தலைவர் கனகராஜ் உடனடியாக அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் மகுடீஸ்வரன் ரகசியமாக இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து மங்களூரில் தலைமறைவாக இருந்த மகுடீஸ்வரனை போலீசார் கைது செய்துள்ளனர். பழனி துணை காவல் கண்காணிப்பாளர் தனஞ்சயன் தலைமையிலான தனிப்படை போலீசார் கைது செய்து சாமிநாதபுரம் காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். அதன் பின்னர் அவரிடம் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கும் பணியிலும் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். முன்னதாக மகுடீஸ்வரன் வகித்து வந்த திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ஒன்றிய பார்வையாளர் பொறுப்புகளிலிருந்து நீக்குவதாக திண்டுக்கல் மாவட்ட பாஜக தலைவர் பழனி கனகராஜ் அறிவித்திருந்தார். இதேபோல் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்குவதற்கு பாஜக தலைமைக்கு பரிந்துரை செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
காலை உணவு திட்டத்தில்.
வணக்கம்ங்க. வணக்கம்ங்க. நான் காலை உணவு திட்டத்தில் சாமிநாதபுரம் புஷ்பத்து பஞ்சாயத்து சாமிநாதபுரத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேங்க. நான் இன்றைக்கி காலையில் 7 மணிக்கு வேலைக்கு போனேங்க. வேலைக்கு போன இடத்துல எங்கள் பிரசிடெண்ட்டோட ஹஸ்பண்டு மகுடீஸ்வரங்கிறவர் என்னை வந்து நீ எத்தனை பேர்த்துக்கு சமைக்கிற, என்ன விவரம் அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு எத்தனை பேர் வந்து சாப்பிடுவாங்கன்னு கேட்டாருங்க. நான் 35 பேர் தான். இன்றைக்கி 4, 5 மட்டும்தான் ஸ்கூலுங்க. அதனால் அந்த 4, 5க்கு உண்டான குழந்தைகளோட எண்ணிக்கை மட்டும்தான் நான் சொன்னேங்க 35 பேருன்னு. அதுக்கு என்னன்னாரு அவர், நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றாங்க, எத்தனை பேர் கணக்குங்கிறது எனக்கு தெரியாது, எத்தனை பேர் சாப்பிட்றாங்கிறத எனக்கு கணக்கு, அதனால் நீ எத்தனை பேர் சாப்பிட்றாங்கன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்டாருங்க. அந்த 35 பேரே தான் வருவாங்க, நீங்கள் வேணாலும் வந்து பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. 2 ஸ்டெப்பு வண்டியில் போனவர் மறுபடியும் நிப்பாட்டி என்னை வண்டியில் ஏறுன்னு சொன்னாருங்க. வண்டியில் ஏறுன்னு சொன்னவர்கிட்ட சரி நான் வண்டியில் ஏறி ஸ்கூலுக்கு போய் உள்ளே போய் ரூமை பார்க்கணுன்னு சொன்னங்காட்டி தான் நான் வண்டியில் ஏறினேங்க. அந்த ரூமுக்கு உள்ளே போனவொடனே முதல்ல டோரை சமையல் கட்டு டோரை வந்து திறக்காதேன்னாருங்க. நான் சமையல் கட்டு டோரை வந்து திறந்து விட்டங்காட்டி எதுக்கு திறந்த அப்படின்னு கேட்டாருங்க. நான் வந்துட்டு நான் டோரை திறந்து தான் எப்பயுமே வேலை செய்வேன், அதனால் நான் டோரை திறந்து தான் நான் இது பண்ணுவேன் அப்படின்னு நான் சொன்னேங்க. அப்புறம் மறுபடியும் காயை காட்டுன்னு கேட்டாருங்க. காய் இதெல்லாம் காட்டிகிட்டு இருந்தேங்க. அப்புறம் அரிசி காட்டு பருப்பை காட்டுன்னு கேட்டாருங்க. அது இன்னொரு ரூமுக்குள்ளே இருக்குங்க. அந்த அரிசி பருப்பை காட்டி இது பண்ணுறதுக்குள்ளே என் கட்டை விரலை கொண்டு வந்து வாய்க்குள்ளே என் காயமாயிருக்குதுங்க. அந்த காயமானதில் வந்து உள்ளே வச்சு சூப்பருக்கு வந்தாருங்க. நான் தட்டி விட்டேன். அப்போ அவர் தண்ணி போட்டிருந்தாரு. தண்ணி போட்டிருக்கிறத பார்த்துட்டு நான் தண்ணி போட்டிருக்கிறாருன்னு நான் விலகிறக்குள்ளே என்னை கட்டி பிடிச்சிட்டாருங்க. கட்டி பிடிச்சவரை நான் பிடிச்சி தள்ளி மட்டும் போட்டு பயங்கரமாக கெட்ட வார்த்தையில பேசிட்டேங்க. இந்த நிலைமை எனக்கு வந்த நிலைமை மற்ற எல்லாத்துக்கும் எத்தனை பேர்த்து பாதிப்பு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆதங்கம் என்னால் மீளவும் முடியல, ஒன்றும் முடியல. இப்படிதான் நடக்குமா இந்த தமிழ்நாட்டுக்குள்ள? இப்படித்தான் பண்ணுவாங்களா? எனக்கு இதுக்கு மட்டும் தீர்வு மட்டும் தாங்க சொல்லுங்க. வேற எதுக்கும் நான் கேட்கல, எதுக்கும் பிரச்சாரம் பண்ண முடியல, ஒன்றும் இல்லை. எங்களுக்கு எவ்வளவோ கஷ்டத்தில் நாங்கள் துயரத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். மனவேதனை எவ்வளவு இருக்குதுங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் குடும்பத்தையும் பார்த்து மற்றவங்களையும் பார்த்து குழந்தைகளையும் பார்த்துட்டு இருக்கிற எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஏன் எங்களை போட்டு இவ்வளோ டார்ச்சர் பண்றாங்கன்னு கேட்டு நீங்களே முடிவு சொல்லுங்க. எனக்கு உண்டி ஆதங்க அடங்கவும் மாட்டேங்குது. எனக்கு அந்த ஆள் கையில கிடைச்சாலும் நான் என்ன பண்ணுவேன்னே தெரியல. நான் நல்லவனா இருந்தா இப்ப வந்திருக்கணுமா இல்லையா? நீ இதுக்கு மேல நான் என்ன பேச முடியும்?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.